இடத்துல நாங்கள் உட்காந்து வேலை பார்க்குறவங்கலாம் உள்ள அந்த உணவு தயாரித்து கொடுக்கறது இங்கே எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா கவிஞர் கூட இருக்கிறார், நம்ம கழக துணைத் தலைவர் கவிஞர் கலிப்புகன் ஐயா கூட இருக்கிறாங்க. அப்போ வந்து ஐயா இந்த மாதிரி வந்து நூலக வாச வட்டம் இன்னைக்கு நடக்க வேண்டிய நிகழ்ச்சி, ஆனால் இன்னைக்கு நம்ம இப்படி பண்ணிட்டு இருக்கோம். ஒன்றும் இல்லை, எல்லாரும் ஒன்றா வந்து உட்காருங்கன்னாரு. அங்கே இதில் அரங்கத்தில் எல்லாம் ஒன்றா வந்து உட்கார்ந்தோம், நடத்தியாச்சு. அன்னைக்கு நிகழ்ச்சி நடத்தியாச்சு. அதாவது தடையில்லாத நடைபெற்ற நிகழ்ச்சி எங்கே அன்று தடைபட்டு விடுமோ என்று நினைத்த நேரத்தில் அப்படி ஒன்று நடக்காதுன்ட்டு ஐயா வந்து அழகா கிட்டத்தட்ட ஒரு 1.25 மணி நேரம் ஒரு வகுப்பெடுக்கிற மாதிரி கவிஞர் ஐயா எடுத்தாங்க. இந்த நூலக வாச வட்டம் எப்படி தொடங்கப்பட்டது, இதனுடைய பயன்கள் என்ன, இதனுடைய பின்னணி என்ன, எல்லாத்தையும் தெளிவாக சொல்லி இப்போ நாம வந்து எப்படியாப்பட்ட காலகட்டத்தில் இருக்கிறோம், ஐயாவுடைய தந்தை பெரியாருடைய தேவை இப்போ இந்த காலகட்டத்தில் எவ்வளவு தேவைப்படுகிறது என்பதெல்லாம் மிக தெள்ள தெளிவாக எடுத்து வைத்தாங்க. அந்த இதை எங்களால் மறக்கவே முடியாது. ஏன்னா நூலக வாச வட்டம் அப்படியாப்பட்ட ஒரு காலகட்டத்திலும் எங்கேயுமே எதுவுமே நடத்த முடியாத காலகட்டத்தில் நடைபெற்றது மிகவும் ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தியாகும். அது இந்த நேரத்தில் நினைவுக்கு வந்து போகிறது. இன்றைய நிகழ்வு கலைவாணர் NSK எனும் சிரிப்பு மருத்துவர் அப்படிங்கிற தலைப்புல கலைவாணன் பேசுறார். கலைவாணரை பற்றி கலைவாணன் பேசுறார் இன்னைக்கு.
அவர் ஒரு மருத்துவர், சிரிப்பு மருத்துவர்.
ஆமா, இவருமே வந்து ஒரு சிரிப்பு மருத்துவர் தான். அவரை மாதிரி இவரும் ஒரு சிரிப்பு மருத்துவர் தான். என்னுடைய சம்பந்தியாக இருக்கிற காலகட்டத்துக்கு முன்னாடி எங்களுடைய நண்பர், குடும்ப நண்பர். அது மாத்திரமல்ல, அவர்கள் தந்தையார் எங்களுடைய தந்தையார் எல்லாமே கலை ஆர்வம் மிகுந்தவர்களாக இருந்த காலகட்டத்தினால எங்களுக்குமே வந்து அப்படியாப்பட்ட ஆர்வம் நிறைய இருக்கிறதுனால எங்களுக்குள்ள சந்திப்பு அடிக்கடி நடந்துகிட்டு இருந்தது. பிற்காலத்தில் அது வந்து என்னுடைய மகள் மூலமாக திருமண உறவாக மாறி இப்ப நாங்க சம்பந்தியா இருக்கிறோம். ஆமா, ஆனா அந்த காலகட்டத்தில் ரொம்ப நெருக்கமா இருந்துன்னு நினைக்கிறேன். இப்போ அது குறைவா இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கு. ஏன்னா அது சந்திக்கிற வாய்ப்புகள் ரொம்ப குறைவா இருக்கிறதுனால, மற்றபடி ஒண்ணும் கிடையாது. மிக அருமையான இவருடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை வரலாறு இருக்குது, கையில குறிப்பு இருக்குது. இருந்தாலும் மிக கடுமையான போராட்டங்களை சந்திச்சு வாழ்க்கையில முன்னேறி வந்தவங்க. சாதாரண போராட்டங்கள்லாம் கிடையாது. எம்ஜிஆரால் பலன் அனுபவித்தவர்கள் அதிகம் நமக்கு நல்லா தெரியும். அவரை நம்பி போனவர்கள் பலன் அனுபவித்தவர்கள் மிகவும் அதிகம். ஜேபிஆர் முதற்கொண்டு நீங்க எல்லாம் பார்த்துருப்போம். நம்ம ஐசரி கணேஷ் எல்லாமே, ஐசரி வேலன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கு. ஆனா எம்ஜிஆரோடு போகாமல் இருந்த ஒரு காரணத்தினால் முழுக்க முழுக்க வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைக்கே வர முடியாத சூழ்நிலைக்கு ஐயா இவருடைய தந்தையார் முத்துக்குத்தன் ஐயா இருந்தார். ஒரே காரணம் கலைஞரோடு இருந்தார். இந்த ஒன்றுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
கலைஞரோடு இருந்தார் என்பதை விட எது சரியானதோ அதன் பக்கம் இருந்தார். அப்படி இருந்தவர். அதனால பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு இவரை வந்து கொண்டு வர்றதுக்காக என்னமோ. அப்படி போயிருந்தா இவருடைய வாழ்க்கையே மாறி இருக்கும், அந்த சூழலே மாறி போயிருக்கும் நிச்சயமா. அது வந்து என்னைக்கு வேணா அவங்க பொருளாதார பின்னணியில நல்லா இருந்திருக்கலாம் ஒழிய சொல்லிக் கொள்கிற மாதிரி நாம வந்து ஒரு லட்சியத்தோட இருந்திருக்கிறோம், குறிக்கோளோட வாழ்க்கையை நடத்தி போய்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான அடையாளம் அது இருந்திருக்காது. அப்படி இல்லை, அவங்க அப்பா வந்து கலை முத்துக்குத்தன் ஐயா வந்து மிகச்சிறந்த பொம்மலாட்ட கலைஞர். அதுக்கு முன்னாடி வந்து பாடலாசிரியர், எல்லாமே நல்லா தெரியும். நடிப்பு நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறார். அவங்க சின்ன சின்ன வேடங்களாக இருக்கும். எம்ஜிஆரோட விக்ரமாதித்தங்கிற படத்துல வந்து
ஆமா, ராஜராஜன்.
ராஜராஜன் படத்துல முழுமையாவே ஒரு ரன்னிங் ரோல், எம்ஜிஆர் உடைய வரக்கூடிய ஒரு ரோல் அப்படியெல்லாம் வந்து அவர் பண்ணியிருக்கிறாரு. நமக்கு நல்லா தெரியும், அரசக்கட்டையில் உள்ள ஒரு பாடல், ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. இந்த பாடல் வந்து சட்டசபையில நம்முடைய முதலமைச்சரே பதிவு செய்திருக்கிறார் அந்த பாட்டை. அந்த பாட்டை எழுதுனது இவருடைய தந்தையார் முத்துக்குத்தன் ஐயா தான் அந்த பாடல் எழுதுனது. அந்த பாடலை பற்றி எனக்கு பாடல் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனா பாத்தீங்கன்னா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தான் எனக்கு சில செய்திகள் தெரிஞ்சது. அந்த காலகட்டத்துல ஆட்சி மாற்றத்தில் ஒரு பங்கு இந்த பாட்டுக்கு இருந்திருக்கிறதா சொல்றாங்க. இந்த பாட்டுக்கு அப்படி ஒரு 67 ஆட்சி மாற்றம் திமுக வருவதற்கு இந்த பாடலும் ஒரு காரணமாக இருந்ததுங்கிற அளவுக்கு அந்த காலத்துல அந்த பாடல் வந்து அரச கட்டளை படம் வந்த காலம் 1967 எம்ஜிஆருடைய படம் வருது. அந்த படத்துல இந்த பாடல் மிக சிறந்த அளவில் அன்னைக்கு இருந்த அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் அந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா அந்த பாடல் வந்த பிறகு பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த எழுச்சி. அந்த பாடல் எழுச்சி பாடல் நமக்கு நல்லா தெரியும். அந்த பாடல் ரொம்ப எழுச்சியா இருக்கும். அந்த பாடலை கேட்கறது, அந்த கூட்டங்கள் எல்லாத்தையுமே அந்த பாடல் வந்து பாடப்பட்டு பேசப்பட்டு மிக சிறந்த பேசுபொருளாக இருந்த ஒரு பாடல். அப்படியாப்பட்ட ஒரு பாடலோடு இருந்தவர் ஐயா, எழுதி எழுதி தந்தவர் ஐயா முத்துக்குத்தன் அவர்கள். அவருடைய மகன் கலைவாணன் அவர்கள். இவரும் அவரை போலவே, இவர் கலைமாமணி பட்டம் பெற்றிருக்கிறார்கள். இவரும் அவரை போலவே தந்தையோடு கூடவே இருந்து அந்த பயணத்தில் முழுமையான பங்கெடுத்துக் கொண்டவர். அவருடைய எல்லா விதமான அவருடைய காலகட்டங்களில் அவர் என்னென்னலாம் போய் செய்யணும்னு நினைச்சாரோ இவர் அவர் கேட்காம அவர் செய்ய மாட்டார். அந்த அளவுக்கு வந்து என்னப்பா என்ன செய்யலாமா, என்ன செஞ்சிருந்தோம் அப்படி எல்லாமே இவரும் அவருக்கு மிகப்பெரிய உறுதுணை. ஒரு தந்தையும் மகனும் எப்படி இருக்க வேண்டும் என்கிற அந்த உறவுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இருந்தவர்கள் கலைவாணன் அவர்களும் அவருடைய தந்தையார் முத்துக்குத்தன் அவர்களும். இது எனக்கெல்லாம் ரொம்ப நெகிழ்வோட நான் அதை பார்க்குறேன். ஏன்னா அந்த மாதிரி, ஏன்னா என்னுடைய தந்தையெல்லாம் ரொம்ப கண்டிப்பா இருந்தவங்க. நான் எங்க அப்பா ஒரு ரூம்ல தான் நான் அடுத்த ரூம்ல இருப்பேன், பக்கத்துலேயே போக மாட்டேன். அப்படியேப்பட்ட ஒரு இதா நான் இருந்தேன். அதுக்கு நேர் எதிரடையா அவங்க நான் பார்த்துருக்கிறேன். எதுனாலும் அவங்க வந்து ஒரு ரொம்ப நொடிந்து போன காலகட்டத்துல தான் அந்த பொம்மலாட்டத்தை கையில் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த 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 துறைக்குள்ள அவங்க வர்றாங்க. அப்படியாப்பட்ட ஒரு இது இன்னைக்கு மிகச் சிறப்பாக மிகச்சிறந்த அளவில் இந்த பொம்மலாட்ட அந்த பொம்மலாட்ட நிகழ்ச்சி வந்து தமிழ்நாடு முழுக்க நடைபெறுகிறது. அரசும் நடத்துகிறது, அரசும் இவரை கூப்பிட்டு நடத்த சொல்கிறது, நடத்துகிறார்கள். பொம்மலாட்டத்தை பற்றிய விழிப்புணர்வு பிரச்சாரம், மக்களுக்கு ஏதாவது விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்ய வேண்டியிருந்தால் பொம்மலாட்ட நிகழ்ச்சிகளை அரசு வந்து ஏற்பாடு செய்து கொடுத்து இவர்களை செய்ய வைக்கிறது. இவர்களும் போய் செய்கிறார்கள். மேற்கொண்டு நிறைய ஆசிரியர்களுக்கு பொம்மலாட்டத்தை பயிற்றுவிக்கிறார்கள். அதன் மூலமாக மிகச்சிறந்த அளவில் இன்னைக்கு பொம்மலாட்ட கலையை வந்து உயிரூட்டி, அதாவது அழிந்து போன கலைகளாக இருந்தவற்றை மறுபடியும் உயிரூட்டி அந்த கலைக்கு மிகச் சிறந்த அளவில் அரசுடைய அங்கீகாரம் கிடைக்கின்ற அளவில் அதை நடத்தி கொண்டே போய் கொண்டிருக்கிறார் கலைவாணன் அவர்கள். மேற்கொண்டு வருகின்ற 29ஆம் தேதி இலக்கிய வீதி சார்பில் வெள்ளி மாலை 5:30 மணி அளவில் அண்ணா நூற்றாண்டு நூலகம் 2வது தளத்தில் இவர் எழுதிய 3 குழந்தைகள் நூல்கள் வெளியீட்டு விழா வருகின்ற 29 அண்ணா நூலகத்தில் நடைபெறுகிறது. இதுவரை இவர் 14 புத்தகங்களை வெளியிட்டுள்ளார். இவர் எழுதிய புத்தகங்கள் 14 புத்தகங்கள். பெரும்பாலும் குழந்தைகள் தொடர்பான புத்தகங்கள் தான் இவருடைய புத்தகங்களாக இருக்கும். குழந்தைகளிடம் இவரை கொண்டு போய் உட்கார வச்சு, நம்ம பிரின்ஸ் பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்ம கழக துணை பொதுச்செயலாளர் பிரின்ஸ் எப்பயுமே பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான நிகழ்ச்சின்னா இவர் இல்லாமல் நடத்த மாட்டார். இவர் கூப்பிடுவார், இவரை கூப்பிட்டு நீங்க தான் அந்த பொறுப்பு அப்படின்னு ஒப்படைச்சிருவாரு. இவங்க அந்த அந்த அளவுக்கு குழந்தைகளோட அந்த ஐக்கியமாகிறது இருக்கிறீங்களா, குழந்தைகள் தன் பக்கம் ஈர்க்கிறது, அந்த திறமையெல்லாம் மிக அதிகமாக உண்டு. என்னுடைய பேரன் என்னைய தாத்தாங்கிறத விட அவர் தாத்தாங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். அவர் இருப்பான். ரெண்டு பேரையும் போக வச்சா யார் பக்கம் போவேன்னு கேட்டா நேரம் அவர்கிட்ட போய் நின்றுவான். அப்படியாப்பட்ட அளவுக்கு அந்த அளவுக்கு குழந்தைகளை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் படைத்தவராக இருக்கின்றார். அவருடைய வாழ்க்கை வரலாறு குறிப்பு. பெயர் மு. கலைவாணன்.
புரியுதா பேசு?
முகவரி கூத்தர்குடில், செல்லியம்மன் 39 செல்லியம்மன் கோயில் தெரு, காட்டாங்குளத்தூர், செங்கல்பட்டு மாவட்டம். பிறந்த நாள் 15/3/1957.
இது வந்து ஆதார் கார்டில் உள்ள நான் டேட்டு.
சரியா
ஆனால் நேற்று தான் எனக்கு பிறந்தது.
அதான். பிறந்த ஊர் சென்னை மயிலாப்பூர் மயிலை. கல்வி பள்ளி இறுதி வகுப்பு வரை, பழைய SSLC. தொழில்
கையுறை.
கையுறை பொம்மலாட்ட கலைஞர். கல்வி பயின்ற இடங்கள் கோபாலபுரம். கோபாலபுரத்தில் தான் கல்வி பயின்றிருக்கிறாரு. எல்லாமே அங்கிருந்து தான் பயிற்சி பெற்று வந்திருக்கிறாரு. துணைவி பெயர் கா. தமயந்தி. துணைவர் கல்வி பள்ளி இறுதி வகுப்பு. குழந்தைகள் பெயர் மு. க. முத்தரசன், மு. க. பகலவன். லட்சியம் மூடநம்பிக்கை ஒழிப்பு. நம்ம பகுத்தறிவு கலை இலக்கிய பிரிவினுடைய தலைவராகவும் இருக்கிறார் இவர். திராவிட கழகத்தினுடைய பகுத்தறிவு கலை இலக்கிய கலை பிரிவினுடைய தலைவராகவும் இவர் தான் இருக்கிறார். செயலாளர் மாரி கருணாநிதி, தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு, தருமபுரியில் மாரி கருணாநிதி அவர் செயலாளர் இருக்கிறார்.
14 புத்தகங்கள் மொத்தமும் குழந்தைகளுக்கானது. சென்ற வெளிநாடு மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, ஜப்பான் இந்த நாடுகளிலையும் போய் தன்னுடைய கலையை அந்த மக்களுக்கும் இவர் எடுத்து கொண்டு சென்றிருக்கிறார். இவருடைய உரையை கேட்க உங்களைப் போலவே நானும் தயாராக இருக்கிறேன். அதற்கு முன் வாழ்நாள் உறுப்பினராக முத்துக்குமார் அந்தோணி ஐயா, முத்துக்குமார் அந்தோணி அவர்கள், அவருடைய முகவரி நம்பர் 8 ஈவேரா தெரு, மீனம்பாக்கம், சென்னை. பிறந்த நாள் 19/6/1960. பிறந்த ஊர் புதியம்புத்தூர். கல்வி BSc MA கல்வி. தொழில் கல்வி பயின்ற இடங்கள் புதியம்புத்தூர், பாளையங்கோட்டை, பெங்களூர். துணைவர் பெயர் மரிய செல்வி. அவருடைய கல்வி தகுதி BSc BEd. குழந்தைகள் பெயர் டேனியல், LLB, ஒரு தவற விட்டேன், LLB படிச்சிருக்கிறாரு. குழந்தைகள் பெயர் இது என்ன ஐயா? ஏஞ்சலின். டேனியல் ஏஞ்சலின். பயணம் செய்த இடங்கள் துபாய். இவரும் துபாய்க்கு போயிருக்கிறாரு.
இந்தியன் வங்கியில் அதிகாரியாக ஓய்வு பெற்றார்.
இருந்து ஓய்வு பெற்றவர். இந்தியன் வங்கியில் அதிகாரி இருந்து ஓய்வு பெற்றவர். மிக்க மகிழ்ச்சி.
வாங்க.
வாங்க வாங்க.
ஐயாவை நான் இப்போ தான் பார்க்குறேன். நம்ம கிராமத்து பக்கத்தில் உள்ளவர். நான் குறுக்குச்சாலை பக்கத்தில்.
அப்படிங்களா?
அப்படியா? சரி.
ஆமாம்,
ஓட்டப்பிடாரம் பக்கத்தில் புதிய.
ஓட்டப்பிடாரம், குறுக்குச்சாலை, கொல்லம்பரும்பு தெரியும்.
கேள்விப்பட்டிருக்கேன்.
டிடிடிஎஸ் ஸ்கூல் தான் நம்ம ஊரில் இருக்கு.
எங்கள் ஊர்லேயே இருக்கா?
ஆ?
சிஎஸ்ஐ.
சம்பந்திக்கு சம்பந்திக்கு
போயிட்டு.
அவருடைய பிறந்த நாள் நேற்று. அதற்காக.
இசையன்பன் அவர்கள் சிறந்ததொரு துவக்க உரை ஆற்றினார்கள். குடும்ப.